Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனியினாலே அறியப்படும். அல்லேலூயா. ஆண்டவர் இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்களை நம்ம பார்த்தோம், நேற்று கூட தியானித்தோம். பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அவனுக்கு இம்மையில் மட்டும் இல்லை, மறுமையிலும் அவனுக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். இப்போ இதில் சொல்கிறாரு, மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். அப்போ மரத்தை வச்சு தான் அதை கனி அறியப்படும்னு சொல்கிறாரு. அப்போ நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ், நம்மளுடைய குணநலங்கள், நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய சாட்சியில் நடக்கைகள், இதை பார்த்து தான் நாம் எப்படிப்பட்டவர்கள், நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோமா, நம்மளோட ஒவ்வொரு மூமெண்ட், நம்ம பேசுகிற விதம், நம்மளோட ஆக்டிவிட்டீஸ், அந்த இதை தான் பார்ப்பாங்க வெளியில் உள்ள ஜனங்கள். இவங்க எப்பேற்பட்ட ஆள் அப்படிங்கிறது நம்ம பேசும்போது அவங்க கண்டுபிடிப்பாங்க. புரியுதுங்களா? நம்ம பேசும்போதே இவங்க எப்படிப்பட்ட ஒரு குணத்தோடு உள்ளவங்க அப்படிங்கிறது அவங்க பேசும்போதே கண்டுபிடிச்சிருவாங்க. அதுதான் மரமானது அதன் கனியினால் அறியப்படும் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள், மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள் என்று. அப்போ நம்ம பேசும் வாயின் வார்த்தைகள் மிக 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 முக்கியமான ஒன்று. நாம் மற்றவர்களை குற்றப்படுத்தினால் அந்த குற்றத்திற்கு நாமே பாத்திரமாக இருக்கிற மாதிரி ஆண்டவர் யாரையும் குற்றப்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். குற்றப்படுத்துகிறது பிசாசோட ஒரு கேரக்டர். அவன்தான் நாள்தோறும் மற்றவங்களை குறை கண்டுபிடிக்க, குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பான். ஏன் ஏசப்பாவையே, இயேசு கிறிஸ்துவே எங்கே போனாலும், இயேசு கிறிஸ்து எங்கே போனாலும், எங்கே ஒரு கூட்டத்தில் பேசினாலும் அங்கே பரிசேயர்கள், வேதபாரகர்கள் இவங்கெல்லாம் அவர்கிட்டருந்து என்ன குற்றத்தை கண்டுபிடிக்கலாம், என்ன குறைகளை கண்டுபிடிக்கலான்னு தான் வகையை தேடிக்கிட்டே இருந்தாங்க. அது பிசாசோட ஒரு சுபாவம், குற்றப்படுத்துகிற ஆவி.
நம்ம பேசும்போதே அந்த அந்த இது வெளிப்படும், நம்மளுடைய சுபாவங்கள் வெளிப்படும். அதை வைத்தே நம்ம எப்படிப்பட்டவங்கிறத மற்றவர்கள் பார்த்து அறிந்து கொள்வார்கள். ஸோ நம்ம பேசும் வாயின் வார்த்தைகள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலை வேளையில் ஆண்டவர் ஆவியானவர் இந்த வசனத்தை மூலம் நம்மளை எச்சரிப்பு கொடுக்கிற வார்த்தையோடு பேசுகிறார். கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஜூன் மாதம் 24ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உடைய புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி வழி நடத்தி ஆசீர்வதித்து பலப்படுத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் உடைய அபிஷேக வல்லமையினாலே நிரப்ப முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.